பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நண்பர்களே, இந்த நேரத்துக்கு தான் நான் வர வேண்டி இருந்துச்சு, நீங்களாம் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டீங்க. அதுக்காக தாமதத்திற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சேலம் இந்த பகுதியை சுற்றி நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை இன்றையிலிருந்து ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு 3 தொகுதிகள் பண்றோம். ஏற்காடு பண்றோம், ஆத்தூர் பண்றோம், கங்கவள்ளி பண்றோம். 3 தொகுதிகள் நம்ம சேலத்தை சுத்தி நடக்குது. அடுத்த 3 நாட்கள் இங்க தான் இருக்கும். சேலம் மாநகரமும் இந்த ஸ்ட்ரெச்சில் நம்ம கம்ப்ளீட் பண்றோம். யாத்திரை வந்து பிப்ரவரி முதல் வாரத்துக்குள்ள என் மண் என் மக்கள் யாத்திரை இது முடிந்து நிறைவு விழாக்கு நாங்கள் வந்துருவோம். இன்னைக்கு 130 தொகுதிகளை கடந்திருக்கின்றோம். இன்னும் 104 தொகுதிகளை கடக்க வேண்டும், அதுவும் கடந்து விடுவோம். சகோதர சகோதரிகள், நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வருகையை நீங்க எல்லாம் பார்த்தீங்க. திருச்சிக்கு ஒரு உற்சாகமான வரவேற்போடு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்திருந்தார்கள். 20,000 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் நல திட்டங்களை மக்களுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அதுல குறிப்பாக 1124 கோடி ரூபாய் நம்முடைய திருச்சி புதிய விமான நிலைய கட்டிடம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. பழைய விமான நிலைய கட்டடத்தை விட 5 மடங்கு பெருசு. அதை தாண்டி நம்முடைய முக்கியமான திட்டங்கள் oil and gas, roadways, railways, இது அனைத்தும் கூட அதே மேடையிலிருந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எலக்ட்ரிபிகேஷன் லைன் உட்பட தமிழக மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். பிரதமர் அவர்கள் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தாங்க. 38வது பட்டமளிப்பு விழா. இந்திய வரலாற்றுல முதன் முதலாக ஒரு பிரதமர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு வந்தது நேற்று தான். அங்கேயும் ரொம்ப உற்சாகமாக நம்முடைய மாணவ செல்வங்களை எல்லாம் பார்த்து நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு நல்ல தமிழ் வார்த்தையை நேற்று பயன்படுத்தினாங்க. நம்ம எல்லோருமே பார்த்தோம். எனது அருமை மாணவ குடும்பமே அப்படின்னாங்க, எனது அருமை தமிழ் குடும்பமே அப்படின்னாங்க. நேற்று எந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் மக்கள் பிரதமரோடு நாம் இணைந்திருக்கின்றோம் என்பதை பிரதமருடைய பாசப்பொழிவான அவருடைய பேச்சு, அந்த வார்த்தை நமக்கு காட்டுச்சு. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று மேடையிலே சொன்னாங்க, எந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சி இந்த 10வது ஆண்டுல இருக்கும், 10 ஆண்டுகள்ல யூபிஏ கம்பேர் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு தமிழகத்திற்கு நம்ம கொடுத்திருக்கோம். யூபிஏ 1, 2 2004 14 வரை இருந்த பொழுது மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை வந்து 30 லட்சம் கோடி. எல்லா மாநிலங்களுக்கும் 10 ஆண்டுகள்ல யூபிஏ காங்கிரஸ் தலைமையிலான அரசு கொடுத்தது 30 லட்சம் கோடி. 10 ஆண்டுகள்ல நாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாநிலங்களுக்கு கொடுத்திருப்பது 120 லட்சம் கோடி. 4 மடங்கு மாநிலங்களுக்கு வரக்கூடிய பணத்தை நாம் அதிகப்படுத்தியிருக்கோம், 120 லட்சம் கோடி ரூபாய். அதிலும் குறிப்பாக நம்முடைய பிரதமர் அவர்கள் மேற்கோள் காட்டினாங்க, தமிழகத்திற்கு நம்முடைய மத்திய அமைச்சர்கள் கடந்த ஒரு வருடத்துல 400 முறை வந்து போயிருக்கிறாங்க, 400 டைம்ஸ் வேறு வேறு காலகட்டத்துல. அதெல்லாம் பிரதமர் கோடிட்டு காட்டினாங்க. குறிப்பாக ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும் 3 மடங்கு யூபிஏ கம்பேர் பண்ணும்போது பட்ஜெட் அதிகமா வந்திருக்கு. சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் ரோட்வேஸை பொறுத்த வரைக்கும் 2.5 மடங்கு வந்திருக்கு. அதையெல்லாம் பிரதமர் காட்டினாங்க. அதை தாண்டி பிரதமர் அவர்கள் எப்படி தமிழ் கலாச்சாரம் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறது அப்படிங்கிறதையும் பேசினாங்க. அது குறிப்பாக பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய செங்கோல்ல இருந்து, காசி தமிழ் சங்கத்திலிருந்து, சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் எல்லாமே நம்முடைய பிரதமர் அவர்கள் தன்னோட உரையில கோடிட்டு காட்டினாங்க. ஸோ மொத்தத்திலே ஒரு மகிழ்ச்சியான பிரதமருடைய வரவு.
தமிழகத்துல நம்முடைய கட்சி நண்பர்களுக்கும் ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்தி இருக்கு. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு நாம் தயாராகி கொண்டிருந்த பொழுது நம்முடைய கட்சியினருக்கு திருச்சி பகுதியிலெல்லாம் ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைச்சிருக்கு. வரவேற்பும் கூட கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் சாலை வழியாக பிரதமர் அவர்கள் விமான நிலையத்திலிருந்து பாரதிதாசன் போகும் பொழுது 45,000க்கு மேற்பட்ட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் வரவேற்பளித்தாங்க 10 கிலோமீட்டர் ரூட்ல. அதெல்லாம் கூட பிரதமர் அவர்கள் பார்த்தார்கள். எந்த அளவுக்கு மக்கள் எழுச்சி தமிழகத்தில் இருக்குன்னு நம்ம பிரதமர் பார்த்திருக்காங்க. அதை சேலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு சின்ன சுருக்கமாக என்ன நடந்தது அப்படிங்கிறத இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி சேலத்துல தலை குனியும் அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அதை மானம் இருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழனும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்முடைய பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரனுடைய கைது என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தமிழனும் கூட தலை குனிந்து நிற்கும் அளவுக்கு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ப்ரொஃபசர் ஜெகநாதன் அவர்கள். இதுல சில விஷயங்களை வந்து இன்னைக்கு பத்திரிகை முன்னாடி சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன். நமக்கு தெரியும், 26ஆம் தேதி டிசம்பர் மாசம் சாயந்தரம் 4:40க்கு இந்த விஷயம் அரங்கேறுது. பெரியார் யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலர் அவருடைய சொந்த கேட்டுல சேலம் மாநகர காவல்துறையினுடைய ஏசிபி ஒருத்தர் வந்து பிளாக் பண்ணி ஜீப்ல ஏத்திக்கிட்டு 4 மணி நேரம் சேலம் முழுவதுமே சுத்து சுத்துன்னு சுத்துறாங்க. ஏன்னா அவர் எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த ஜீப்ல வந்து 4 காவல்துறை சார்ந்த கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க, ஹெட் கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க, டிரைவர் இருக்காங்க. ஸோ 4 மணி நேரம் சேலம் முழுவதுமே சுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜிஹெச் சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு 9:30 மணி கூட்டிட்டு வர்றாங்க. அவரை கைது பண்ணது 4:40. அதன் பிறகு கிட்டத்தட்ட 9:30 மணினா 5 மணி நேரத்திற்கு ஏறத்தாழ கழிச்சு சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர்றாங்க. அங்க அவருக்கு பிபி, இசிஜி எல்லாம் செக் பண்றாங்க. நார்மலா இல்லைன்னு சொல்லிட்டு 2-3 டேப்லெட் கொடுக்குறாங்க. அதன் பிறகு ஆப்போசிட் சைட்ல யாருமே வக்கீல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மேஜிஸ்ட்ரேட்டோட இல்லத்திற்கு 12 மணிக்கு கூட்டிட்டு போறாங்க. மிட் நைட் 12 மணிக்கு அவருக்கு ஒரு அரெஸ்ட் காப்பியை சர்வ் பண்றாங்க. அரெஸ்ட் காப்பியில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இளங்கோவன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து PCR act, SC/ST atrocity prevention ஆக்ட்ல complaint கொடுத்திருப்பதாக, அந்த வீடியோ ஓபன் பண்ணுங்க ராஜா, SC/ST கேஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பதாக காவல்துறை இவர் மேல ஒரு SC/ST case register பண்றாங்க. ஸோ 3:30 மணி வரைக்கும் மேஜிஸ்ட்ரேட்டுடைய வீட்டில் ஆர்கியூமெண்ட் நடக்குது. 3:30 மணிக்கு மேஜிஸ்ட்ரேட் வந்து பெயில் கொடுக்குறாங்க. இது நமக்கு தெரிஞ்ச சில விஷயம், தெரியாத சில விஷயம். எந்த அளவுக்கு காவல்துறை அதிகாரிகள் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை 5 மணி நேரம் ஜீப்பில் உட்கார வச்சு சேலம் முழுவதுமே சுத்தி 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 வந்து 9:30 மணிக்கு அரசு மருத்துவமனை கொண்டு போய் 12 மணிக்கு மேஜிஸ்ட்ரேட்டுடைய வீட்டுக்கு கொண்டு போய் 3:30 மணிக்கு அவருக்கு பெயில் கிடைச்சிருக்கு. இப்ப தமிழக மக்களுக்கு நாங்களும் ஒரு ஆக்கப்பூர்வமான கட்சியாக மக்களை பாதுகாக்கக்கூடிய பணி அந்த கட்சிக்கு இருக்கு. எங்கே அநியாயம் நடந்தாலும் கூட கேட்க வேண்டிய கடமை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ஏன் இது நடந்தது அப்படின்னு உங்களுக்கு சொல்வது என்னுடைய கடமை.